வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷத்துல முக்கியமான 3 பெயர்ச்சியுமே இந்த வருஷத்திலேயே தான் நடக்குது. அதுல சனி பெயர்ச்சி மார்ச் 29 நடந்துடுச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி மே 11, இந்த ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி நடக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கும் ராசியில முக்கியமான ராசியை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அது எந்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேச ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் மேச ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஏற்கனவே மே 29ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியில சனி ஏழரை சனியை தொடங்கிடுச்சு, மீன ராசியில் வந்து அமர்ந்து. அப்ப மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது மே 11ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியிலையுமே குரு பகவான் மூன்றாம் இடமான மிதுன ராசியில் போய் அமருகிறார். அப்ப குருவின் பெயர்ச்சியும் சரி சனியின் பெயர்ச்சியும் பெரிய அளவுல மேச ராசிக்கு இந்த 2025 பலனை தரப்போறதில்லை. அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியாவது ஏதாவது பலனை தருமா அப்படின்னு மேச ராசிக்காரங்க எதிர்பார்த்திருப்பாங்க. கவலைப்படவே வேண்டியதில்லை. நீங்க நிச்சயமாக சந்தோஷம் அடையலாம். நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்றங்கள், நிறைய நடக்காத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கத்தையும் நீக்கிடும். குருவின் தன்மை பெரிய அளவுல சிறப்பா இல்லையேங்கிற அந்த கவலையையும் நீக்கிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான புகழும் உங்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கு ராகு கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி சிவபெருமானிடம் உள்ளது. அப்படிப்பட்ட சிவபெருமானை வணங்கும் விதமாகவும் உங்கள் ராசி அதிபதியான முருகப்பெருமானை வணங்கும் விதமாகவும் ஓம் நமச்சிவாயா வாழ்க, ஓம் கந்தா போற்றி அப்படின்னு கமெண்ட்ல பதிவிடுங்கள். உங்கள் ராசி அதிபதியும் ஈசனும் எல்லா விதமான தடைகளையும் நீக்கி ராகு கேதுவின் வழியாக உங்களுக்கு எல்லா அனுகிரகத்தையும் பரிபூரணமாக கிடைக்க செய்வார். இப்பொழுதே நீங்க கமெண்ட்ல போய் ஓம் நமச்சிவாயா வாழ்க, ஓம் கந்தா போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். அனுகிரகம் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஈசனின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதி முருகப்பெருமானின் அருள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வெற்றியையும் உங்களுக்கு நீங்காத புகழையும் உறுதியாக ஏற்படுத்தி தருவார் என்ற நம்பிக்கையோடு வீடியோக்குள்ள போலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க.
மற்ற மேச ராசி மேச லக்னக்காரர்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், எல்லாருக்குமே நீங்க ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னைக்கு நடக்குது அப்படின்னா மே மாதம் 18ஆம் தேதி நடக்குது. இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் மற்ற கிரகங்கள் போல் விசேஷ பார்வை கிடையாது. அதுலயும் இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. அதே போல இந்த ராகுவும் கேதுவும் பாம்பை குறிக்கக்கூடிய கிரகங்கள். பாம்பை பார்த்தால் எப்படி படையும் நடுங்குன்னு சொல்றோமோ அதே போலதான் இந்த ராகு கேதுவையும் பெரிய அளவில் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இந்த ராகு கேது வாழ்க்கையில பெரிய அளவிலான தாக்கத்தை எந்த இடத்துல இருந்தாலும் செய்யும். சரி, மேச ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகுவும் கேதுவும் எங்க வரப்போறாங்க அப்படின்னா, ஏற்கனவே ராகு 12ஆம் இடமான மீன ராசியில இருக்கு. கேது பகவான் உங்களுக்கு 6ஆம் இடமான கன்னி ராசியில் இருக்கிறார். இப்ப பெயர்ச்சியில எங்க வரப்போறாங்க அப்படின்னா, இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் பின்னோக்கிய பயணம் தான் உண்டு. அதாவது கடிகாரம் சுத்தும் திசைக்கு எதிர் திசையில் இந்த ராகுவும் கேதுவும் பயணிக்கக்கூடியவர்கள், ஆன்டி கிளாக் வைஸ்ல பயணிக்கக்கூடியவர்கள். மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்குள்ளும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள்ளும் பெயர்ச்சியாக போறாங்க. அப்ப இந்த சிம்ம ராசிங்கிறது மேஷ ராசிக்கு 5ஆம் இடம், கும்ப ராசி மேஷ ராசிக்கு 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடம் அப்படின்னாலே அது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியத்தை, குழந்தை பாக்கியத்தை, குழந்தைகளின் எதிர்காலத்தை, குழந்தைகளின் வளர்ச்சி, அவர்களின் கல்வி, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். மேலும் இந்த 5ஆம் இடம் ஒருவரோட பூர்வீக சொத்து, முன்னோர்களின் ப்ராப்பர்ட்டி, பதவிகள், குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தின் அனுகிரகம், தாத்தா பாட்டி போன்ற எல்லாவற்றையும் குறிக்கக்கூடியது இந்த 5ஆம் இடம். ராகு கேதுக்கள் இரண்டுமே எப்பொழுதும் ஒரு ராசியில் 18 மாதங்கள் இருக்கக்கூடியவர்கள். இந்த ராகு கேதுவிற்கு வக்ர நிலை அப்படின்னு எந்த ஒரு நிலைமையும் கிடையாது. சொந்த வீடுகளும் கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த கிரகத்தின் தன்மையை, அந்த வீட்டு அதிபதியின் தன்மையை பொறுத்து இந்த கிரகங்கள் பலன்களை கொடுக்கும். அதனாலதான் இந்த ராகு கேதுவை நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம். ஒரு ஜோதிடரால் கூட பெரிய அளவில் கணிக்க முடியாத கிரகங்களாக ராகு கேது இருக்கு. அதனால ஜோதிடத்துல கூட பொதுவா ஒரு வார்த்தை சொல்றது உண்டு. என்னன்னா, பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னு ஜோதிடர்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது ஜாதகத்தில் இருக்கும் பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் எங்கே அமர்ந்திருக்கிறார்கள்னு பார்த்து பலன் சொன்னாலே ஒருவரோட அதிகபட்சமான பலன்கள் அவருக்கு என்னெல்லாம் கிடைக்கும், என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தரோட திருமண வாழ்க்கையில கூட ராகு கேதுவின் பங்கு ரொம்ப முக்கியம். இப்ப கூட நம்ம பாக்குறோம், ஒருவருக்கு திருமணம் நடக்கலைன்னா ஜாதகத்துல ராகு கேது இருக்கா, சர்ப்ப தோஷம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாக்குறதும் உண்டு. இந்த ராகு கேதுக்கள் பெரிய அளவிலான மாற்றத்தை ஒருத்தரை குபேரனாக மாற்றும் சக்தியும் ராகு கேது கொண்டு. ஒருவரை நடுத்தெருவிற்கு, ஏன் குப்பமேட்டுக்கு கொண்டுட்டு வர சக்தியும் இந்த ராகு கேதுவிற்கு உண்டு. அப்படிப்பட்ட இந்த ராகு கேது 11ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் வருவது மேச ராசிக்கு என்ன பலன்களை தரும்? இந்த ராகு கேதுக்களை சரியாக கணித்து உங்க ஜாதகத்துல இந்த ராகு கேது எங்க இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல உங்க பிறந்த ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் இருக்கிறாங்க, அந்த ராகு கேது என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அது உங்களுக்கு எந்த வீடு அப்படிங்கிறத எல்லாம் பொறுத்துதான் இந்த பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும். கேதுவும் ராகுவும் இருக்கக்கூடிய இடங்களை வைத்து மேஷத்திற்கான பலன்களை பார்க்கிறோம். மேஷத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு இருக்கு. அப்ப லாபஸ்தானத்தில் ஒரு ஆசையை அதிகரிக்கும் கிரகம் வந்து அமரும் பொழுது லாபம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரிய அளவிலான ஒரு லாபத்தை அடையணுங்கிறதுக்காக அதிக அளவில் மெனக்கெடுவார்கள், முயற்சி செய்வார்கள். அவர்கள் சதா சர்வகாலமும் அதையே சிந்திப்பார்கள். அப்ப இந்த காலகட்டம் நிச்சயமாக தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும், நல்ல வளர்ச்சி காண்பீர்கள், புதிய புதிய அணுகுமுறைகளை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். ராகு தான் டிஜிட்டல் மீடியாவை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் நிழல் படம் மீடியாவையும் குறிக்கக்கூடிய கிரகமாக இருப்பதால் நிச்சயமாக நீங்கள் தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் உங்கள் ப்ராடக்டையோ அல்லது உங்கள் பொருட்களையோ அல்லது உங்கள் சர்வீஸையோ நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கின் வழியாக விளம்பரப்படுத்துவீர்கள். அதன் வழியாக உங்கள் தொழில் வியாபாரம் பெரிய அளவிலான வளர்ச்சியை பெறும். அந்த வளர்ச்சியின் வழியாக லாபம் கொட்டும் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடம் என்பது குழந்தையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் கேது கோச்சாரத்தில் வரும் பொழுது பெண் குழந்தை பாக்கியம் அதிக அளவில் கிடைக்கும். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு அதிகமாக பெண் குழந்தை பிறக்கும் பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு இல்லத்தில் மகாலட்சுமியே வந்து குழந்தையாக பிறக்கும் ஒரு பாக்கியம் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கிடைக்கும். ராகு கேதுல ஒரு நல்ல பதவி கிடைக்கும். அந்த பதவி நேர்மையான பதவியாக, நீங்க ஒரு லஞ்ச லாவண்யம் கொடுத்து ஒருத்தரோட சிபாரிசுல போய் ஒரு பதவியை பெற வேண்டியதில்லை. உங்கள் உழைப்புக்கும் இவ்வளவு நாள் நீங்கள் எவ்வளவு நேர்மையாக எவ்வளவு உழைப்பை நீங்கள் போட்டீர்களோ அதற்கு ஏற்றபடி உங்களுக்கு ஒரு அருமையான பதவி வந்து கிடைக்கும். பள்ளியில் படிக்கக்கூடிய, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் மேம்படும், திறமை வெளிப்படும். ஒருத்தர் ஏதாவது ஒரு புதிய விளையாட்டு அல்லது ஒரு புதிய கலை அல்லது ஏதாவது ஒரு புதிய கோர்ஸ், புதிய லாங்குவேஜ் ஏதாவது நீங்க கத்துக்கணும்னா இதெல்லாம் ரைட் டைம். மாணவ மாணவிகளும் சரி, விளையாட்டு வீரர் வீராங்கனைகளும் எந்த ஒரு புதிய விஷயத்தையும் செய்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தொடங்குவதற்கும் இது அற்புத பீரியடாக இருக்கும்.
11ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு பல்வேறு விதமான லாபத்தை தருவார்னு சொன்னோம். அது கணினி துறையில ஹார்ட்வேரா இருக்கலாம், சாஃப்ட்வேரா இருக்கலாம், நீங்க மீடியா துறையில் இருப்பவர்களாக இருக்கலாம், போட்டோகிராஃபில இருக்கிறவங்களா இருக்கலாம், யூடியூப் இன்ஃபுளுசரா இருக்கலாம், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்களாக இருக்கலாம். எல்லோருக்குமே இது பொன்னான காலகட்டம். இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவீர்கள். பெரிய அளவிலான சப்ஸ்கிரைபரையும் பெரிய அளவிலான ஃபாலோயர்ஸையும் பெறக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பை ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ராகு எப்ப கொடுத்தாலும் அள்ளி கொடுக்கும்பாங்க. இந்த ராகுவும் கேதுவும் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் ஏதாவது ஒரு சிக்கலை தரும். ஆனால் 11ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக விசேஷம். விவசாயத்தில் இருந்தாலும் அந்த விவசாயத்தில் புதிய அணுகுமுறையின் வழியாக நீங்கள் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். உங்கள் வேளாண் பொருட்களை விற்பதில் ஒரு நவீன யுக்தியை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த வயதில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு நபரை நீங்கள் வாழ்க்கையில் சந்திப்பீர்கள். அந்த நபரின் வழியாக உங்கள் வாழ்க்கை பெரிய அளவில் மாறும். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக நடக்காத பல விஷயங்களை இந்த சந்திப்பின் வழியாக நீங்கள் நடத்தி கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பை ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அவர்களுக்கு இவ்வளவு நாள் பெரிய லாபம் வரலைன்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உங்களோட ஷேர்ஸோட வேல்யூ எல்லாம் படிப்படியாக உயரும். அதில் நல்ல லாபம் கிடைக்கும். பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், எப்பவுமே லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க தேர்ந்தெடுத்து செய்யுங்க. மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். ஒரு டீமை வழிநடத்தக்கூடிய manager, team leader, general manager, supervisor போன்ற பெரிய பதவிகள் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் மேச ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமை பண்பு உள்ள மேச ராசிக்காரர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு குறுகிய கால முதலீட்டில் அடிக்கடி அதை வாட்ச் பண்ணி அதுல லாபம் சம்பாதிக்கிறதுக்கான நேரமும் இருக்காது, பொறுமையும் இருக்காது. அப்ப நீங்க எந்த ஒரு முதலீடையும் நீண்ட காலமாக செய்தால் பெரிய அளவிலான லாபத்தை நீங்கள் பெறும் வாய்ப்பு ஷேர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கா அப்படின்னா எப்பொழுதுமே சொல்றேன், இந்த ராகு கேது பெயர்ச்சின்னு இல்லை, இந்த மேச ராசிக்காரர்களுக்கு மட்டும் ஆணாக இருந்தால் ஒரு ஆணாலும் பெண்ணாக இருந்தால் ஒரு பெண்ணாலும் பிரச்சனை வரும். எந்த ஒரு வீழ்ச்சிக்கும் எந்த ஒரு சிக்கலுக்கும் ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் எதிரியாக வருவார்கள். அந்த எதிரி யாருன்னா வேற யாருமே இல்லை, நீங்களே தான்.
உங்களோட வீழ்ச்சிக்கும் உங்களோட பிரச்சனைகளுக்கும் எப்பொழுதுமே காரணம் நீங்களாகவே இருப்பீர்கள். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்க கடைபிடிக்க வேண்டிய நடவடிக்கை என்னன்னா, எந்த ஒரு விஷயத்திலும் டென்ஷன் ஆகிறதோ டிப்ரெஷன் ஆகிறதோ கோபப்படுறதோ கூடாது. பரவாயில்ல, நாளைக்கு பதில் சொல்லலாம், அவங்க பேசிட்டு போறாங்க, நம்ம நாளைக்கு யோசிச்சு அதுக்கு நம்ம பதில் சொல்லிடலான்னு எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்த நாள் அப்புறம்னு தள்ளி போட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான தொந்தரவும் இருக்காது, எந்த விதமான சிக்கலும் உங்களுக்கு வராது. ஏழரை சனியின் பாதிப்பும் சரி, குரு மூன்றில் மறைந்ததும் சரி, அதை பத்தி எந்த கவலையுமே நீங்க பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக இருக்கும். ராகுவும் சிறப்பான இடத்தில் இருக்கு, கேதுவும் அற்புதமான இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்ப கேதுவால் கிடைக்கும் ஞானமும் ஞான மார்க்கத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பலனுமே நிம்மதியை தரும், நீண்ட காலம் நிலைத்திருக்கும். அப்ப கேது கொடுப்பதை நிச்சயமாக யாராலும் தட்டி பறிக்கவோ யாராலும் அதை தடை செய்யவோ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராகு கேது பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியில எந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா, கோச்சார ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்குறீங்க அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும்னு முயற்சி செய்யறீங்கன்னா கட்டாயமாக நீங்க பிறந்த கால ஜாதகத்தை பார்த்துடுங்க. அதன் பிறகு ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செயல்பட்டால் பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். இவ்வளவு நாள் தீராத சிக்கல், இவ்வளவு நாள் நம்மளால முடியாதுன்னு நினைத்த விஷயம் நம்ம இதை செய்ய முடியுமா அப்படின்னு நீங்க தயங்குன தடைகளை கூட நீங்க உடைத்து எறிந்து விடலாம். ஒரு முக்கியமான ஒரு சபதம் எடுங்க, நான் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு வெற்றியை அடையணும், வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி ஒரு சாதனை படைக்கணும், சரித்திரம் படைக்கணும், இந்த மாதிரி ஒரு பதவி எனக்கு வேணும், வாழ்க்கையில இந்த 1.5 வருஷத்துல இவ்வளவு பெரிய இடத்துக்கு நான் வரணும்னு பேப்பர்ல எழுதி வச்சிடுங்க. அந்த இடத்திற்கு நீங்கள் உறுதியாக வரலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடிய இடத்திலேயே ராகுவும் கேதுவும் அருமையாக அமர்ந்திருக்கிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியில முதல் ராசியாக இருக்கும் மேச ராசியே பலன்களிலும் முதன்மையாக இருக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பலன்களை உறுதியாக நீங்கள் அனுபவிக்கலாம். எல்லா விதமான தடைகளும் எல்லா வயதினருக்கும் நீங்கிவிடும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் குறிப்பிடத்தக்க ஒரு வளர்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். ஒரு நல்ல ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்வீர்கள். உங்கள் ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா உங்கள் துறையில் நீங்கள் அசைக்க முடியாத நபராக உறுதியாக வருவீர்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களோட வெற்றிகளும் அதிர்ஷ்டங்களும் தடையான விஷயங்கள் வேகம் எடுப்பதற்கும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம் கிடைப்பதற்கும் நீங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம்ங்கிறது, நவகுஞ்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 9 விதமான பறவைகளும் மிருகங்களும் சேர்ந்த ஒரு வடிவம் தான் அது. அந்த நவகுஞ்சரம்ங்கிற படத்தை கிருஷ்ண பரமாத்மாவாகவும் அவர் அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்ததாகவும், உலகத்தில் நாம் தெரிந்து கொள்ளாத விஷயங்கள் எண்ணற்றது இருக்கு அப்படிங்கிறதை மனிதனுக்கு உணர்த்துவதாகவும், நீங்க இன்னும் வாழ்க்கையில் நிறைய சாதிக்கணும், சரித்திரம் படைக்கணும், உங்களுக்கு இன்னும் தெரியாத விஷயங்கள் எல்லாம் இந்த நவகுஞ்சர படத்தை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும். அந்த விஷயங்களில் எல்லாம் நீங்கள் வெற்றி அடையலாம். இவ்வளவு நாள் நமக்குள்ள இவ்வளவு பெரிய சக்தியும் இவ்வளவு பெரிய திறமையும் இப்படி முடிவெடுக்கும் ஒரு அருமையான குணமும் நமக்குள்ள இருக்கா அப்படிங்கிறதை இந்த நவகுஞ்சரம் படம் நமக்குள்ள இருந்து வெளியில் கொண்டுட்டு வரும். இந்த நவகுஞ்சரம் படம் என்பது சேவலின் தலையையும் சிங்கத்தின் உடலையும் பாம்பின் வாலையும் மயிலின் கழுத்தையும் கொண்டது. யானையின் இடது முன்னங்கால், காளையின் திமில், புலியின் இடது பின்கால், குதிரையின் வலது பின்கால் கொண்டது இந்த நவகுஞ்சரம். இதுல முக்கியமானது கை, ஒரு கை மனிதனோடது. எப்பொழுதுமே கொடுத்து சிவக்கக்கூடியவராக, எதையும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய மனிதனின் கை இந்த மிருகத்தில் இருக்கிறது. உணவை நாம் உட்கொள்ளும் பொழுது கோழி போல் சேவல் போல் கொத்தி கொத்தி அளவாக சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறதான் இன்னைய கருத்து. அதை வலியுறுத்தும் விதமாக தலை சேவலின் தலையாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் எப்படி வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்திலும் ஆழமாக அழுத்தமாக தடம் பதிக்க வேண்டும். அதனாலேயே புலியின் காலாகவும் குதிரையின் காலாகவும் யானையின் காலாகவும் மனிதனின் ஒரு கை கொடுக்கும் இடத்திலும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரிய இந்த ஒரு மிருகம் பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் செதுக்கப்பட்டிருக்கிறது சிற்பமாக. அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சரத்திற்கு பொதுவாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சரம் அப்படின்னு தான் இதை சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சரம் படம் ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கு. இந்த படம் தான் நீங்க ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வைத்து உங்களோட பிறந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதத்திலும் வருது இல்லையா, அந்த நட்சத்திரத்தின் அன்னைக்கு பூவெல்லாம் வச்சு தீபாராதனை பண்ணி நீங்க நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். இந்த படத்தை வீட்டுல பூஜை அறையில வைக்கலாம், தொழில் செய்யும் இடத்தில் வைக்கலாம். சின்ன பாக்கெட் சைஸ்ல கிடைச்சதுன்னா அதை உங்க பாக்கெட்லயும் வச்சுக்கலாம். முக்கியமான எந்த விஷயத்திற்கு போகும்போதும் இந்த நவகுஞ்சர படத்தை எடுத்து ஒரு முறை பார்த்து விட்டு நாம போவதும் நல்லது, பார்த்து விட்டு ஒரு முடிவு சொல்வதும் நல்லது. நம்ம போற காரியங்கள் ஜெயிக்கும். நம்ம யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறோமோ அவர்கள் நமக்கு சாதகமாக செயல்படுவார்கள். கண் திருஷ்டிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இந்த பில்லி சூன்யம்ங்கிற வேலையெல்லாம் யாருமே நமக்கு செய்யவே முடியாது. செய்யணுங்கிற முயற்சி கூட பலனை தராது. அப்படிப்பட்ட யோகாதி யோகம் தரும் இந்த நவகுஞ்சர படத்தை நீங்க வாங்கி வீட்டுல வைத்து பூஜை செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த படம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல ஒரு சில படங்கள் மட்டுமே நம்ம கிட்ட இருக்கு. அது நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் பிறந்த நட்சத்திரத்தில் இந்த நவகுஞ்சர படத்தை வைத்து வழிபாடு செய்வது, படத்தின் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றுவது, அந்த படத்திற்கு தூபம் காமிப்பது, கற்பூர ஆரத்தி காமிப்பது, மலர்களை அதற்கு அர்ப்பணிப்பது மிக பெரிய அளவிலான மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை தரும், தடைகளை உடைக்க உதவும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் பெரிய அளவிலான வெற்றியும் யாரும் தொட முடியாத ஒரு உயரத்திற்கு வாழ்க்கையில் வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ஆசைகளும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.